தீபாவளி முன்னிட்டு நம்ம வந்து Persatuan Kebajikan dan Pendidikan Kaum India Daerah Kuala Kudaku நான் தான் தலைவர். அதே வேளையில் இந்த நம்ம முனீஸ்வரன் ஆலயம் சுங்கைலாலாங் வட்டாரத்தில் ஒரு முனீஸ்வரன் கோயில் இருக்கு, அதுக்கும் நான் தான் தலைவர். தெரிஞ்சுங்களா? மாய்க்கால துணைத் தலைவராக இருக்கிறேன். ஓகேங்களா? முத வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். முத நான் தான் முதல் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சுங்களா? உங்களுக்கெல்லாம் வந்து புதுசு இல்லை, நான் வருஷம் வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இந்த வருஷம் வந்து ஃபண்ட் ரொம்ப கிடைக்கலைங்க. நம்மளே இந்த கூட்டாளிகள்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு அங்கங்கே கேட்டு இந்த ஹெல்ப்பரை உங்களுக்காக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இருந்தால் கொடுக்குறோம் நம்ம. இந்த வாட்டி வந்து போன வருஷம் தெரியல, போன வருஷம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்லாம் இருந்துச்சு. இறங்கலை, இறங்காத வாசி நம்ம நல்ல நண்பர்கள் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு ஆள் வந்து டாக்டர் சின்னையா, தெரிஞ்சுங்களா? அவங்களும் அவங்க மனைவி வந்து பாருங்க, அவர் தான் அவர் இந்த ஃபோட்டோவில் பாருங்க. அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் வெள்ளி கொடுத்து அவர் எனக்கு உதவுனாரு. இந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. ஏன் தெரியுமானா ரெண்டாயிரம் வெள்ளி ஒரு பெரிய காசுன்னா கூட எனக்கு வந்து அது ஒரு பெரிய காசாக இருந்துச்சு. காரணம் வந்துங்க, ஒரு ஒரு டென்ட்டு போடுறதுக்கு, ஒரு சாப்பாடு போடுறதுக்கு, கொஞ்சம் ஜாமான் வாங்குறதுக்கு அது எனக்கு ரொம்ப ரொம்ப உதவுச்சு. தெரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம வாங்கின பொருள் வந்துங்க பதிமூணு பதினாலாயிரம் வெள்ளி ஜாமான் தெரியுங்களா? அதெல்லாம் வந்து நல்ல உள்ளங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு இந்த நிகழ்வை நடத்துகிறோம். இது மட்டும் இல்லை, பதினெட்டு நடத்த போகிறேன், பத்தொம்போது நடத்த போகிறேன், தெரியுதுங்களா? மூணு நாள் தொடர்ந்து இந்த இதை நடத்த போகிறேன். நாளைக்கு இல்லை, நாளைக்கு வந்து நான் ஆசிரமத்தில் சொல்லியாச்சு. நேரத்தில் நான் முருங்கோ பாக்கியான் முருங்கோவில் வந்து நான் ஒரு துணைத் தலைவராக இருக்கிறேன். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது எங்களோட சிடபிள்யூசி மெம்பரு டாக்டர் நோவலன். அவர் பாருங்க, கொஞ்சம் ஏந்துருங்க. இவர் தான் டாக்டர் நோவலன். அவர் ஒரு கிளினிக் வச்சிருக்காரு, தெரியுங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் மறந்து பேச சொல்லிடுறேன், ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஃபீஸ் கொஞ்சம் குறவாக இருந்தால் அவரை போய் பாருங்க, அவர் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். ஓகேங்களா? அடுத்தது வந்து இதே சுங்கலாலம் தான் வாழ்றாரு. இவர் வந்து கிலா மாநிலத்தில் செக்ரட்டரி, தெரியுதுங்களா? செக்ரட்டரியாக இருக்காரு. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அவை அவை வந்து நம்ம டாக்டர் சின்னியாவோட ரொம்ப சப்போர்ட்டான ஒரு கூட்டாளி, எனக்கு ஒரு நல்ல நண்பர். இன்னைக்கு இல்லை, அண்ணாட்ட வந்து
அவர் நன்கொடையாளர் செஞ்சார்.
ஜான், இவர் வந்து சின்னியாவோட தம்பி. ஸோ இந்த வேலையில் இவங்கெல்லாம் சொல்லி தாங்க அவர் எனக்கு உதவி செஞ்சது. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க, ஓகேங்களா? அவங்க பிரதிநிதியாக வந்திருக்காரு. இன்னைக்கு அவர் வர வேண்டியது, டாக்டர் சின்னியாவும் அவங்க மனைவியும் வர வேண்டியது. காரணம் கொஞ்சம் சூழ்நிலையினால அவங்க வர முடியாமல் போச்சு. ஸோ அடுத்தது கண்டிப்பாக உங்களையெல்லாம் பார்க்க அவர் வருவார். சரிங்களா? கூறி உங்கள் களத்தலைவர்களாக இருக்கிறாங்க, மாய்க்கா களத்தலைவர் நம்ம.
நன்றி வாழ்த்துக்களும் திரு பாலன் அங்கிள் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பல வருஷமா அவரால் முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு ஒரு பலத்த கைத்தட்டு கொடுங்க அவருக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு இங்கே வருகை வந்திருக்கும் கிடா மாநிலத்தின் மைக்காவின் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் திரு பிரபாகரன் அவர்களுக்கும், அப்புறம் தொகுதி மரும தொகுதி நல்ல திருவாளர் நடராஜன் அவர்களுக்கும், பிரபாண்ணன் எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா மழை வருது. ஸோ என்னன்னா வந்துட்டு இதுக்கு முன்னுக்கு நம்ம வந்து பாரிஸ்தானில் இருந்திருந்தோம். நம்ம வந்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்கப்ப நிறைய செய்ய முடிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு எதிர்கட்சி ஆகிட்டோம். அவங்க மூலியமா பிகேஆர் மூலியமா சலுகைகள் வந்தது. பட் வந்து நம்மளுக்கிட்ட வந்து எதுவுமே ஒண்ணுமே சேரல வந்துட்டு. அதனால இருந்தாலும் அது தடப்படக்கூடாதுன்னு நம்மளால முயற்சிய முயற்சிகளை வந்து மாய்க்கா இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது இதோட முடியாது. அவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு பதினாறு பதினெட்டு தொடர்ந்து தீபாவளி வரைக்கும் வந்துட்டு தொடர்ந்து அனைவருக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஹெம்பர் மாதிரி கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது தவிர மற்ற மற்ற உதவிகளும் மாய்க்கா மூலியமா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். பிள்ளைங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு எம்ஐடியில் இந்த வருஷம் தான் வந்து பல மாணவர்கள் நம்ம ஒரு லிமிட்டை தாண்டி அதுக்கும் அதிக லோன்ஸ் கொடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்துட்டு இங்கே நிறைய பெற்றோர்கள் இருப்பீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நான் என்ன ஒன்று தான் வேண்டிக்கிறேன், கல்வியில மட்டும் அவங்க நல்லா படிக்க பார்த்துக்குங்க. பணம் இல்லையேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா வந்துட்டு ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி ஆகணும்னா அந்த காலத்துல சாமி அவர்கள் எம்ஐடி ஆரம்பிச்சு வச்சாங்க. அது மூலியமா பல்லாயிரம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா ஆறு பேர் இருந்தா அனைவரும் பட்டதாரி ஆகிறதுக்கு மைக்கா மூலியமா எம்ஐடி மூலமா உதவி கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க வந்துட்டு நம்மளை வந்து எனி டைம் வந்து நம்மளை பார்க்கலாம். இந்த வருஷமே கிடால உள்ள பல மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு. இப்போ ரீசன்ட்லி ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு தவறிட்டாங்க. அப்பா வந்துட்டு ஊராளு, எஸ்பிஐ முடிச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப அந்த தாரை துத்தோ பண்ணிட்டாங்க. இருந்தும் எம்ஐடி மூலியமா தனித்தனி மூலியமா அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடைச்சி அவங்களுக்கு வந்து இடம் கிடைச்சிருக்கு. இந்த வேலையில வந்துட்டு இங்க இப்போ இப்பதான் வந்திருக்காரு மலையில அதுமாக கிடா மாநிலத்தின் தலைவர் அண்ணன் திரு சுரேஷ் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டு. இப்பதான் சொன்னேன், நம்ம வந்துட்டு தீபாவளி அதுமா நடக்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து நடக்கும், இதோட முடியாது. தீபாவளி முடிஞ்சும் நம்ம வந்துட்டு சில மக்கள்லாம் ஏற்பாடு பண்ணுவோம். எல்லாம் வந்து கலந்துக்குங்க.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. நல்லா எம்சியாக இருக்கீங்க. ஓகே, ஓகே நோவா சிடபிள்யூசி மெம்பர் நடராஜன் கிளைத்தலைவர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மாநில செயலாளர் சகோதரர் பிரபா, சுப்ரா, குணாசேமன், எல்லாம் வந்து ஓகே, எல்லோருக்கும் எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். முக்கியமாக வேலையில் பாலன் அவர் வந்து ரொம்ப ஆக்டிவான ஒரு தலைவர், Tnb Balan. So அவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து போன வருஷம் ஒன்றும் பெருசாக செஞ்சிருந்தார். இந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு இது முடிஞ்சு நம்ம அடுத்து படம் சிராய்க்கு போகிறோம். நம்ம நம்ம சமுதாயத்தை இந்த மாதிரி தீபாவளிக்கு ஒன்றா இப்போ இந்த காலகட்டம் வந்து எல்லாம் வீட்டில் முறுக்கு சுடணும், அதிரசம் செய்யணும். ஸோ இது நான் நேற்று வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து செஞ்சிட்டேன். இப்போ மற்ற இடத்துல போயிட்டு இந்த மாதிரி தீபாவளி
பொட்டலம்
பொட்டலம் கொடுக்குறோம். அதுக்கு வந்து இங்கே உள்ள தலைவர்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம எல்லாமே ஒன்றா நினைக்கிறோம், எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம். இது தீபாவளி காலம் மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நம்ம இது இதே போல் ஒற்றுமையாக இருப்போம். நம்ம சமுதாயத்துக்கு எதுனா ஒன்றா நிச்சயமாக நம்ம முன்ன வருவோம். எங்கள் கூட நீங்கள் இருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்தால் தான் நம்ம இனம் வந்து ஒற்றுமையாக இருக்கும். நிறையா வேலை, நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். நிச்சயம் கிடா மாநிலத்தில் ஒரு நல்ல காலம் பிறக்கும், நல்ல விஷயம் நடக்கும். அடுத்த தீபாவளி இன்னும் சிறப்பாக கொண்டாடலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுப்ரா அவர்களுக்கு நன்றி. சிறப்பு செய்ததுக்கு. தொடர்ந்து மத்திய
இந்த மாலை வந்து நான் பாலனுக்கு போடுறேங்க. அவரு தான் ரொம்ப
தொடர்ந்து நம்முடைய மத்திய செயற்குழு உறுப்பினர் டாக்டர் நோவலன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும்.
சொல்லுங்க. என் தம்பிக்கு நான் போடுறேன்.
Okay, very good, very good. இந்த ஒரு மனப்பக்குவம் எல்லாருக்கும் வராதுங்க.
போடுங்க.
ஓகே, தொடர்ந்து நம்ம டாக்டர் நோவலன் அவர்களுக்கு. ஓகே ஓகே, ஒரு அருமையான மனிதர், நல்லா தமிழ் பேசுவார். அவர் வந்து
அவிங் அவிங்
நம்ம அவர் மனைவி வந்து தமிழவங்க. இவர் வந்து நம்ம டாக்டர் சென்னியா அவர் அவர் வந்து நன்கொடையாளர், நிறைய அங்கங்கே உதவி செய்வார். அவருடைய பிரதிநிதியாக வந்திருக்காங்க, அவர் தம்பியும் அவரும். ஓகே ஓகே, இப்போ வந்து நம்ம டாக்டர் சென்னியா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறோம். ஓகே, ஆ பிரதிநிதி என்ன? Okay, understood.
ஒன்னையே ஓடிக்கிட்டு இருக்கோம், அதனால தான்.
Okay, great.
அவிங்.
Okay
Happy Deepavali.
Doctor ஒன்றா இருங்க டாக்டர், ஒன்றா இருங்க அப்படியே.
பார்த்து Balan, Mister Balan.
Ah okay.
Please, please. என்ன சொல்றேன் நம்ம?
எழுபது அவர்.
எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று, நீங்க எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு,
எழுபத்தி மூணு இருக்கு. எழுபத்தி மூணு வாங்க. எழுபத்தி மூணு,
எழுபத்தி நாலு,
எழுபத்தி நாலுண்ணே, எழுபத்தி நாலு வாங்கிக்கோங்க. வேற நம்பர் என்ன?
எழுபத்தஞ்சு,
எப்படி வந்தீங்க?
முப்பத்தி ஏழு. நீங்களா?
என்னம்மா இது ஜாமானை எப்படிம்மா தூக்கி போகுது?
முப்பத்தி ஏழு நீங்களா?
என்னம்மா இது?
தலைவா தலைவா தலைவா, கை ரொம்ப காட்டாதீங்க தலைவா.
முப்பத்தி எட்டு, ஆறு.
ஓகே, தீபாவளி வாழ்த்துக்கள்.
ரெண்டு வரேன்.
ஆறு நீங்களா? ஆறு.
ஓ, போகுதா?
எத்தனை எத்தனை? ஆறு
எப்படி வர?
ஆறு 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 ஆறு.
முடியுமா?
கேக் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க. ஏழு ஏழு.
கரெக்டாக பிடிக்கணும். டிவி
டிவி அம்பாட்டில் வரும், டிவி அம்பாட்டில்.
நான் பாஸ்போர்ட் கொடுத்தேன், பதிவு இல்லை. பார்த்தீங்களா? பிரபா.